ஹாய்ங்க, பாப்பா ஸ்ரீ சேனல் இனிய மாலை வணக்கம். நம்ம வந்து கருவடகம் பற்றி போட போகிறோங்க. இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ வெயில் காலமாக இருக்குது. எறும்பு எப்படி தன்னுடைய உணவுக்காக வந்து உணவுப் பொருட்களை வந்து சேமித்து வச்சுக்குதோ, மழைக்காலங்களில் வந்து கிடைக்காதுன்னு. நம்ம மழைக்காலங்களில் இதெல்லாம் செஞ்சோம்னா பூஞ்சையாக போயிடும், வெயிலில் காய வைக்க முடியாது. அதனால் வத்தல், அப்பளம், வடகம், கொத்தரை வத்தல், கத்திரி வத்தல், தக்காளி வத்தல், இது ஜவ்வரிசி வத்தல், இதெல்லாம் நம்ம இப்போயே போட்டு சேமித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா மழைக்காலங்களில் நமக்கு வந்து ஈஸியாக எளிமையாக நம்ம உடனே எடுத்து பயன்படுத்தும்படியாக நல்லா காய வச்சு பக்குவப்படுத்தி நம்ம செஞ்சுக்கலாங்க. அதுக்கு எல்லா குழம்புக்கும் தாளிக்க செய்வதற்கு ஒரு பொருள் நம்ம தனித்தனியாக போடாமல் ஒன்றா போட்டு செய்கிறதுக்கு, அது மீன் குழம்பாக இருந்தாலும் நம்ம வந்து கத்திரிக்காய் குழம்பு, பூண்டு குழம்பு, மொச்சக்கொட்டை குழம்புன்னு சொல்லக்கூடிய புளிக்குழம்புகளுடைய வகைகளாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், காய்கறி கூட்டாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கறிவடகத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு முறையை தான் பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி அம்மா எல்லாம் செஞ்சது மாதிரி நாங்கள் இப்போ வந்து செஞ்சு காமிக்க போகிறோம். அடுத்து இந்த கறிவடகத்தில் ஒரு அற்புதமான ஒரு துவையல் ஒன்று பண்ணலாங்க. அது தேங்காய் சாதம், இந்த கட்டு சாதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சோண்டு ஒரே ஒரு உருண்டை, சின்ன உருண்டையை வச்சு தேங்காயை வச்சு அரைச்சி நம்ம வந்து துவையலாக தொட்டுக்கலாம். அதை பற்றிய பதிவு வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ கறிவடகத்தை பற்றி பார்ப்போம். என்னென்ன பொருள் சேர்க்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. நம்ம வந்து 1 கிலோ சின்ன வெங்காயங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து 1 கிலோ சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதை வந்து நல்லா கழுவி சின்னதாக, அதாவது நைஸாக ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு அதை வந்து நம்ம வந்து வெயிலில் காய வச்சு, அதில் காய வைக்க போகிறதுக்கு முன்னால் கொஞ்சோண்டு உப்புங்க, கல் உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டு பெசரி 2 நாளாக வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க பகலில். ஏன் நம்ம காய வைக்கிறோம்னா, இந்த மேற்கொண்டு போடக்கூடிய அஞ்சரை பெட்டி சாமானெல்லாம் போட்டு செய்யும்போது அது வந்து ஒட்டாது, உதிர்ந்து கொட்டி போயிடும். அதனால இது வந்து கொஞ்சம் வதங்கின மாதிரி ஆகணும் அப்படின்னா அதில் உள்ள ஈரமெல்லாம் காயணுங்கிறதுக்காக நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த 1 கிலோ வெங்காயம் வந்து காஞ்சதுக்கப்புறமா வந்து சுண்டி பேந்து கொஞ்சமாக வந்துருக்குது. இப்போ அதோடு நம்ம என்னென்னலாம் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்கா, கடுகு 100 கிராம் எடுத்துக்கோங்க. எல்லாமே சம அளவு எடுத்துக்கிட்டால் போதும். மிளகு மட்டும் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். கடுகு 100 கிராம், ஜீரகம் 100 கிராம், வெந்தயம் 100 கிராம், பெருஞ்சீரகம் 100 கிராம், கருப்பு உளுந்து 100 கிராம். இதெல்லாம் வந்து கருப்பு உளுந்து வந்து நம்ம ஊற வச்சு போட்டுக்கணும் இதில். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா மஞ்சத்தூள் 100 கிராம், பூண்டு வந்து நைஸாக அரிஞ்சு போட்டுக்கலாம், இல்லை தட்டி வந்து போட்டுக்கலாம். அது ஒரு 100 கிராம் அளவு போட்டிருக்கேன். கருவேப்பிள்ளை பாருங்கள் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். மிளகு மட்டும் ஒரு 20 கிராம் தாங்க மிளகு போட்டிருக்கோம். குறைச்சலாக தான் வந்து போட்டிருக்கிறோம். அதே மாதிரிக்கு வெள்ளை உளுந்து வந்து ஊற வச்சு ஒரு பைண்டிங்காக ஒரு பேஸ்ட்டு மாதிரி இந்த பொருளெல்லாம் சேர்ந்து ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக பிடிக்கிறது மாதிரி லட்டு மாதிரி நம்ம பிடிக்க போகிறோம். அதுக்காக வந்து இந்த உளுந்து வந்து ஊற வச்சு சீக்கிரமே வெள்ளை உளுந்து வந்து ஊறிடும். ஒரு 10-15 நிமிஷம் ஊறினா கூட போதும். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட இதுக்கு மிக முக்கியமான பொருள் என்னன்னாக்கா 2 எண்ணெய் வந்து சேர்க்க போகிறோங்க. அது வந்து நல்லெண்ணெய் 100 ml அளவுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போதைக்கு இதை எடுத்துருக்கிறேன் போட்டு பிசையிறதுக்கு. ஒரே தடியாக போட்டோம் அப்படின்னாக்கா அந்த எண்ணெய் வந்து நிற்கும். இது வந்து போட்டு போட்டு இழுக்கும். வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுக்கும்போது இழுத்துடும். அப்போ தேவைப்படும் போது அந்த உருண்டையை உடச்சி விட்டு திருப்பியும் பிசைஞ்சி, திருப்பியும் உடச்சி விட்டு திருப்பி பிசைஞ்சி அப்படி தான் நம்ம காய வச்சு எடுக்க போகிறோம். இது ஒரு 10 நாள் ப்ராசஸ்ங்க, ஒரே நாளில் செய்யக்கூடியது கிடையாது. அதனால் இப்போதைக்கு 100 ml நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். செக்கு நல்லெண்ணெய் தான் அதுவும், இதுவும் செக்கு விளக்கெண்ணெய் தான். விளக்கெண்ணெய் வந்து அதுவும் வந்து ஒரு 100 mlலேருந்து 150 ml. அது பிசையும் போது நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த ml தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்ப்போங்க, ஒன்று ஒன்றா வந்து நம்ம வந்து அந்த வெங்காயத்தோடு போட்டு ஒரு பெரிய குண்டானில் நம்ம வந்து பிசைஞ்சிக்குவோம். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்குவோம். இப்போ இரவு நேரம் இப்போ பிசைஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து ஊறிக்கிட்டு இருக்கும். ஊறிக்கிட்டு இருந்தது அப்படின்னாக்கா காலையில் எடுத்து நம்ம வந்து இப்போ சும்மா வந்து பிசைஞ்சு மட்டும்தான் வைக்க போகிறோம், உருட்டெல்லாம் போகிறது கிடையாது. நாளைக்கு வந்து காலையில் வெயிலில் எடுத்து அதை காய வைப்போம் உருட்டி. இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. கடுகு போட்டுக்குவோம். 100 கிராம் சொன்னோம் இல்லையா, கடுகு 100 எல்லாத்தையுமே அப்படியே போட்டுப்போம். ஜீரகம் போட்டுக்குவோம். வெந்தயம் போட்டுக்குவோம்.
பெருஞ்சீரகம் போட்டுக்குவோம். இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா போட்டிருக்கோம். உளுந்து போட்டுக்குவோம். அடுத்தது பூண்டு இருக்குது, மிளகு இருக்குது. மிளகை போட்டுக்கிட்டு நம்ம வந்து பூண்டையும் போட்டுப்போம். பூண்டு தோலோடு கூட நசுக்கி போட்டுக்கலாங்க. அந்த கருவடத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக வந்து தோல் வந்து இருக்கும். நம்ம வந்து உரித்து தான் வந்து போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அது 100 கிராம் மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். அதை அப்படியே வந்து போட்டுப்போம். கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் அதிக அளவாகவே வந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலை வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை பொடி அதையும் போட்டுக்குவோம். பூண்டையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு முதல்ல சும்மா ஒரு கிளற கிளறி விட்டுப்போம் எல்லாத்தையும்.